ஜெயிலுன்னா எப்படியா உங்களுக்கு வியாதி வருது? பொன்முடி விவகாரத்தில் சின்மயி போட்ட செமத்தியான போடு. பிரபல பாடகியான சின்மயி கடந்த 2018ஆம் ஆண்டு தனது ட்விட்டர் பக்கத்தில் பாடலாசிரியர் வைரமுத்து தன்னிடம் பாலியல் ரீதியாக தவறாக நடந்து கொண்டது குறித்து பதிவிட்டிருந்தார். அவரைத் தொடர்ந்து பெங்களூருவைச் சேர்ந்த பத்திரிகையாளர் சந்தியா மேனன் என்பவரும் வைரமுத்து குறித்து குற்றஞ்சாட்டி தனது வாட்ஸ்அப் செய்தியை பதிவு செய்திருந்தார். இரண்டு குற்றச்சாட்டுகளும் பிரபல பாடல் ஆசிரியரான வைரமுத்து மீது சுமத்தப்பட்டிருப்பது தமிழ் திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெரும் வைரலாக பேசப்பட்ட இந்த விவகாரம் குறித்து பாடலாசிரியர் வைரமுத்து அறியப்பட்டவர்கள் மீது அவதூறு பரப்பும் அநாகரீகம் நாடெங்கும் தற்போது நாகரிகமாகி வருகிறது. அவற்றில் இதுவும் ஒன்று. காலமே உண்மையை சொல்லும். உண்மைக்கு புறம்பான எதையும் நான் பொருட்படுத்துவது இல்லை என்று தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்தார். இருப்பினும் வைரமுத்துவின் மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்றதற்கு வைரமுத்து மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளே காரணம் என்றும் பரவலாக பேசப்பட்டது. இதனை தவிர பாடகி சின்மயி பெண்கள் குறித்த பல கருத்துக்களையும் ஏதேனும் அநீதி நடந்தால் அது குறித்த விமர்சனங்களையும் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார். இந்த நிலையில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு தண்டனை பெற்றிருக்கும் அமைச்சர் பொன்முடி குறித்த தகவல்களையும் தனது சமூக வலைதளத்தில் சின்மயி பதிவிட்டுள்ளார். அதாவது 2011இல் வருமானத்திற்கு அதிகமாக அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் சொத்து சேர்த்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தது. இதனையடுத்து கடந்த 2015ஆம் ஆண்டு இந்த வழக்கு குறித்த விசாரணை விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட போது அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகிய இருவரும் குற்றவாளிகள் என்பதை நிரூபிக்கும் வகையிலான சாட்சிகள் போதிய அளவில் இல்லை என கூறி இருவரையும் சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்தது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு மீண்டும் இந்த வழக்கு மறு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரும் குற்றவாளிகள், அதனால் அவர்களை விடுதலை செய்து உத்தரவிட்ட சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்யப்படுவதாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி மீதான குற்றச்சாட்டுக்கு தண்டனைகள் தீர்ப்பளிக்கப்பட்டது. 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கு 30 நாட்கள் அவகாசத்தையும் அளித்து உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இதற்கிடையே நீதிமன்றத்தில் அமைச்சரின் வயதையும் மருத்துவ காரணங்களின் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் பொன்முடியின் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் NR Ilango வாதம் செய்தது குறித்து சின்மயி விமர்சனம் செய்திருக்கிறார். அதாவது ஒரு MLA அல்லது அமைச்சர் போன்ற அரசியல் பதவியில் இருக்கும் போது அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். ஆனால் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் போது திடீரென்று வயதானவர்களாகவும் மருத்துவ பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். எப்படி இது என விமர்சித்து பதிவிட்டிருக்கிறார் சின்மயி. இது இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. ஆக மொத்தத்தில் மக்கள் முதல் திரைத்துறையினர் வரை பொன்முடி விவகாரத்தில் திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.